மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இன்று இரவு 12 மணிக்குள்ளார உங்களுடைய கிரக நிலைகள் எல்லாம் எப்படி இருக்க போகின்றது, சாதகமான பலன்கள் கிடைக்குமா கிடைக்காதா, குடும்பத்து நிலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி அமையும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் முற்றிலுமாக தீருமா, மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்குமா, இன்றைய தினம் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம். எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதற்கு முன்னாடி மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும்.
உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் கிரகங்களுடைய நிலை சாதகமாக இருப்பதால் பல அற்புத பலன்களை, யோக அதிர்ஷ்ட பலன்களை பார்க்க போகிறீங்க. உங்களுடைய அறிவுத்திறன் அதிகமாக போகின்றது. உங்களுடைய பேச்சு மற்றவர்களை மயக்குவது போல இருக்க போகின்றது. ருசியான ஒரு உணவை உண்டு மகிழப் போகின்றீர்கள். சாமர்த்தியமாக காரியங்களை செய்து வெற்றி பெறப் போகின்றீர்கள். சனி பகவான் பக்க பலமாக இருந்து தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்க போகின்றாருங்க. தொழில் வியாபாரத்தில் கொடி கட்டி பறக்க போகின்றீர்கள். தொட்டது துலங்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருப்பதால் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு பெரும் வெற்றியாக இருக்க போகின்றது. வியாபாரத்தை விரிவுபடுத்த போகின்றீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்க போகின்றது. ஏன், எதற்காக அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுடைய அதிகப்படியான திறமை வெளிப்பட போகின்றது. அந்த திறமையால் மேல் அதிகாரிகளும் சரி, கூட பணிபுரியக்கூடிய சக ஊழியர்களும் சரிங்க, உங்கள் மேலே சற்று பொறாமை கொள்ள செய்வாங்க. என்ன காரணம் அப்படின்னா நீங்கள் அதிகப்படியான ஒரு திறமையை வெளிப்படுத்துவதால், அதிகப்படியான திறமை உங்ககிட்ட இருப்பதால் உங்களை, அதாவது நீங்கள் எங்கே முன்னேறிடுவீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மீது அதிகப்படியான பொறாமை கொள்வாங்க. அந்த மாதிரியான சமயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. வேலையில் பணி நிமித்தமாக அலைய வேண்டியது இருக்குங்க. குடும்பத்தை கூட கவனிக்க முடியாத ஒரு அளவுக்கு வேலை வேலை அப்படின்ட்டு ஓட வேண்டிய ஒரு நிலையும் இந்த ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும் என்பதை மறுத்துவிட முடியாது. குடும்பத்தில் அமைதியும் குடும்பத்தில் குதூகலமும் நிலவப் போகின்றது. உற்றார் உறவினர்களுடைய வருகையும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக நிச்சயமாக சொல்லலாங்க. பிள்ளைகள் மூலமாக மனமகிழ்ச்சி உண்டாக போகின்றது. பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு குதூகலத்தை கொடுக்க போகின்றது. பிள்ளைகளால் பேரையும் புகழையும் பெற போகிறீங்க. குடும்ப வருமானம் என்பது அதிகரிக்கப் போகின்றது. இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது என்று சொன்னாலும் சில நேரங்களில் குடும்பத்தில் வீண் செலவுகள் செய்ய வேண்டியது இருக்குங்க. அதை மட்டும் கொஞ்சம் கட்டுப்பாடோட பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா கடன் வாங்கக்கூடிய நிலை கூட வரலாங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழப் போகின்றீர்கள். உறவினர்கள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் ஆதாயத்தை பெறப்போகின்றீர்கள். உங்களுடைய அறிவுத்திறன் என்பது அதிகமாக போகின்றது. இனிமையான வார்த்தைகளால் பேசி சிக்கலான காரியத்தை கூட எளிதாக செய்து முடிக்க போகின்றீங்க. எடுத்ததொரு முடிவை எடுத்தபடியே முடிக்க போகிறீங்க. அதாவது ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த முடிவில் வெற்றியை பார்ப்பீங்க. ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து நீங்கள் செய்வது உங்களுக்கு நல்லதில் கொண்டு போயிட்டு முடித்து விட போகின்றது. அவசரமே இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு தான் பக்கபலமாக இருக்கும்.
வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லதாக இருக்கும். அரசியல் ரீதியாக இருந்தீங்க அப்படின்னா வீண் அலைச்சல்களுக்கு பிறகு மிக சிறப்பான ஒரு காரியம் இந்த ஒரு காலகட்டத்தில் நடக்கப் போகின்றது. கட்சி ரீதியாக நீங்கள் பல பொறுப்புகளை பெறப்போகிறீங்க. பல வருட காலமாகவே கட்சியில் இருந்துட்டோம், கட்சியில் அடிமட்ட தொண்டனாகவே வேலையை செஞ்சிட்டோம், நல்லது நடக்கலையே, எப்போ தான் நடக்குமோ அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் இருந்தவர்களுக்கு, வேதனையில் இருந்தவர்களுக்கு கட்சியின் மேலிடத்தில் இருந்த பார்வை உங்கள் மீது விழுந்து பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கப் போகின்றது. அனுபவிக்க தயாராக இருங்க. மாணவர்களாக இருந்தீங்கன்னா கல்வியில் பெரும் முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை தீட்ட போகிறீங்க. வெற்றியை பார்க்க போகிறீங்க. மதிப்பெண்கள் குவிய போகின்றது. முயற்சிக்கு ஏற்ப வெற்றி என்பது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லைங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி இருவரும் மனம் விட்டு பேசி நல்லதொரு விஷயங்களை செய்ய போகிறீங்க. குடும்ப விஷயங்களை மட்டும் அடுத்தவங்களிடம் சொல்லிட்டு அதற்கு ஒரு ஆலோசனை, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சின்ன மன சங்கடமான சம்பவங்கள் எல்லாம் குடும்பத்தில் நடக்குது அப்படின்னா அதை வெளியில் கொண்டு போய் சொல்லிவிட்டு அதற்கு ஒரு தீர்வு காண முடியும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதை விட முட்டாள்தனம் எதுவும் இல்லைங்க. அதனால் பெரும் பிரச்சனை தான் உங்களுக்கு வந்து சேரும். ஆகையால் உங்களுடைய பிரச்சனைகளை, உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை, குடும்ப ரகசியங்களை வெளியில் சொல்வதை நிறுத்தி விடுவது உங்களுக்கு நல்லது. குறிப்பாக நண்பர்கள் தான், உறவினர்கள் தான் அப்படின்னு சொன்னால் கூட நிச்சயமாக பாதிப்பு வருங்க. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுபவர்களாகவும் இருப்பீங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் பேசும்போது கவனமாக பேசுவது, பழகுவது நல்லதாக இருக்குங்க. எதிர்பாராத ஒரு பண உதவிகள் கிடைத்து திக்கு முக்காட போகிறீங்க. நோய்கள் எல்லாமே விலகி ஓடப் போகின்றது. ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க. இதற்கு முந்தைய காலகட்டங்களில் உங்களை தொந்தரவு செய்த நோய்கள் உங்களால், உங்களுடைய மனோதைரியத்தால், உங்களுடைய சிறப்பான ஒரு செயல்பாடுகளால், நல்லதொரு உடற்பயிற்சி, நல்லதொரு உணவு முறையால் விலகப் போகின்றது. இயற்கையாக கட்டுக்கோப்பாக மாறப்போகின்றீர்கள். ஆகையால் ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காதுங்க. குடும்பத்தில் பல மகிழ்ச்சியான தருணங்கள் என்பது வரப்போகின்றது. தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைத்து அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு அளவிற்கு பெரிய முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கப் போகின்றது. யோகமும் அதிர்ஷ்டமும் கிரகங்களால் உண்டாக போகின்றது. சனி பகவானும் குரு பகவானும் பக்க பலமாக இருந்து உதவி செய்ய போகின்றார்கள். கிரகங்களுடைய சாதகமான நிலை காரணமாக சுப நிகழ்வுகள் வீட்டில் நடந்தேறப் போகின்றது. சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டப் போகின்றது என்பதை மறுத்துவிட முடியாதுங்க. திருமணத்தில் இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாம் விலகி இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்ற வரன் அமையும் அப்படிங்கிறதையும் உறுதியாக நாம் சொல்ல முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக எல்லாத்தையும் சொல்லலாம். அதாவது பிரபலங்களுடைய நட்பு, விஐபிகளுடைய அறிமுகம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது இருக்க போகின்றது. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகின்றது. அதாவது பிரபலங்களுடைய நட்பும் விஐபிகளுடைய அறிமுகமும் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத அளவுக்கு லாபத்தை கொடுத்து பல பிரச்சனைகளில் இருந்து வெளியில் வரப்போகிறீங்க. உழைப்புக்கேற்ற 2 மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது இருக்க போகின்றது. எல்லா வகையிலேயும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க போகிறீங்க. நீங்கள் எந்ததொரு வேலையை செஞ்சாலும் அதை ஆலோசித்து செய்வீங்க, திட்டமிட்டு செய்வீங்க. இது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் லாபத்தை பெற்று தருங்க. வீடு, வண்டி, வாகனங்களை அமைத்து பெறக்கூடிய ஒரு யோகமும் ஆடை ஆபரணங்களை வாங்கி குவிக்கக்கூடிய அற்புத அம்சமும் உங்களுக்கு இருக்கின்றது என்பதையும் மறுத்துவிட முடியாதுங்க. பூர்வீக சொத்துக்களால் பெருமளவு லாபத்தை பார்க்க போகிறீங்க. வம்பு, வழக்கு, விவகாரம் இவை அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிய போகின்றது. பணவரவு என்பது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால செலவு என்பது அதிகமாக செய்து விடாதீர்கள். குறிப்பாக வீண் விரய செலவுகளை செய்தீர்கள் என்றால் கடன் பிரச்சனை என்பது அதிகமாகும் என்பதையும் உறுதியாக சொல்லலாங்க. யாருக்காகவும் எதற்காகவும் உங்களுடைய சுய கௌரவத்தையோ தன்மானத்தையோ விட்டு கொடுக்காம செயல்படுத்துவது என்பது உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிக பெரும் பலம் என்பதையும் உறுதியாக சொல்லலாங்க. இப்படி பல நல்ல சம்பவங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் கிரகங்கள்னால நடக்கப் போகின்றது. கிரகங்களுடைய சாதகமான ஒரு பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையை அடியோடு மாற்றப் போகின்றது. மற்றவர்களுடைய நலனுக்காகவும் பிழைக்க வேண்டிய ஒரு நிலை என்பது உங்களுக்கு வரலாங்க. மற்றவர்களுடைய நலனுக்காக எதையும் செய்வதற்கு நீங்கள் தயாராகவே இருப்பீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய முன்னேற்றம் என்பது உங்களுடைய முன்னேற்றம் போல பார்ப்பீங்க. தான் மட்டும் முன்னேறிட்டால் பத்தாது, குடும்பத்தில் இருப்பவர்களையும் உற்றார் உறவினர்களையும் சேர்த்து முன்னேற்ற வேண்டும் என்றதொரு எண்ணத்தோடு நீங்கள் இருந்தாலும் அதுவே உங்களுக்கு எதிராக திரும்பவும் வாய்ப்பு இருப்பதால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்தவர்களுடைய வீட்டு விஷயங்களில் நீங்கள் தலையிடாதீங்க. ஏதோ பிரச்சனை சண்டை அப்படின்னா ஓடி போய் உதவுவது உங்களுக்கு உபத்திரோகமாக முடிஞ்சிருங்க. அதாவது நான் கூப்பிட்டேன்னா எங்கள் குடும்ப பிரச்சனையில் நீ எதுக்கு தலையிடுற அப்படிங்கிற மாதிரி கூட கேட்பாங்க. வேணா நீங்களாக போயிட்டு அடுத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்வதையும் அடுத்தவங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதை நிறுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்குங்க.
மற்றபடி பெரிய பிரச்சனை, பெரிய பாதிப்பு இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் செய்யணும், இந்த பரிகாரம் செய்யணும், அதை செய்யணும்னு ஒன்றும் கிடையாதுங்க. கிரகங்களுடைய நிலையால் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் அதிர்ஷ்ட எண் 189, அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை, மஞ்சள். இதையெல்லாம் பயன்படுத்தி பெரியதொரு முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும். திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பானதாக இருக்கும். குறிப்பாக நேரில் சென்று வழிபட்டு வந்தீங்கன்னா பல நன்மைகளை உங்களால் பார்க்க முடியும். பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் என்று உறுதியாக சொல்லலாங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.